அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி வீட்டிலையே லெசி எப்படி போடலான்னு பார்க்கலாம். இந்த டப்பாவில் நான் வச்சுருக்கிறது என்ன அப்படின்னா, பசும்பால்லேருந்து ரெடி பண்ண ஒரிஜினலாக வீட்லேயே நான் ரெடி பண்ண தயிருங்க, வேறு ஒன்றும் இல்லை. இந்த தயிரில் தான் நம்ம இப்போ லெசி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு ஒரு 4 பேருக்கு தேவையான அளவு நான் பவுட்ரை சேர்த்துக்கிறேன். அதில் தயிரை நம்ம சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ஐஸ் கட்டி பீஸ் போட்டுக்கோங்க, பெருசாக நான் போட்டிருக்கேன். தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு ஒரு ட்ரிப் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான லெசி வீட்லேயே ரெடி பண்ணிடலாங்க. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டில் நம்மளே ரெடி பண்ணி சாப்பிட்டா தான் நம்மளுக்கு எப்போதுமே திருப்தியாகவும் இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. இதில் நம்ம இப்போ மேலே நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்க பாலாடையும் கொஞ்சம் லைட்டாக ஜீனியும் தூவி சர்வ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் குடிச்சிங்கன்னா சூப்பராக, இதை விட குளிர்ச்சியான ஒரு பானம் எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ArshiSafa All rounder சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.